அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Gurunath Desigan. நிறைய பேர் கேட்டாங்க, கோயில் பத்தி ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாத்தையும் போட்டுட்டீங்க சார், ஆனா கும்பாபிஷேகம் பத்தி வீடியோவே போடலையே, எப்ப போடுவீங்கன்னு கேட்டாங்க. மன்னிக்கணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். என்னாச்சுன்னா, கும்பாபிஷேகம் போனப்ப நான் எல்லாத்தையும் கவனமா நல்லாவே போட்டோ பிடிச்சி கரெக்டா கொண்டு வந்தேங்க. இங்க சவுதி கண்ட்ரி வந்த அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா எல்லா போட்டோஸும் நான் என்னென்ன எடுத்தனோ எல்லாமே உள்ள மொபைல் வந்து தொலைஞ்சிடுச்சு. சரி, என்னடா இது கடவுளோட விருப்பமா, அது நம்ம போடக்கூடாதுன்னு நினைக்கிறாரான்னு எனக்கும் தெரியல. சரி, மறுபடியும் நான் என்ன பண்ணேன்னா ஒரு ரெக்கார்ட் பண்ணேன். இது என்னன்னா, அந்த திரும்ப நண்பர்கள் தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் அவங்களுடைய போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அனுப்ப சொல்லிட்டு அதை வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சேன் இந்த வீடியோ போடுறதுக்காக. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் அது டெலீட் ஆயிடுச்சு. ஆச்சரியமா இருந்தது. இந்த மாதிரி எனக்கு இந்த வீடியோ இத்தனை எபிசோட் போட்டிருக்கேன், அந்த மாதிரி நடந்ததே இல்லை. அதனால்தான் வந்து நான் கும்பாபிஷேகம் சம்மந்தப்பட்ட எந்த வீடியோவும் போடல, மன்னிக்கணும். அதை பத்தி சம் ஹிண்ட்ஸ் மட்டும் அனுப்புறேன். ரொம்ப எலாபரேட்டா போடுறதுக்கும் எனக்கு தயக்கமா இருக்கு. ஏன்னா 2 வாட்டி அந்த முயற்சி எடுத்து சரியான முறையில நடக்கல. ஆனாலும் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன். என்னன்னா, உங்க எல்லாருக்கான பிரேயரையும் உங்க சார்பா நான் வச்சிருக்கேன். எல்லாருக்குமே நல்லதா நடக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் பொருள் உதவி செஞ்சாங்க, பல பேர் வந்து சின்சியரா இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணாங்க, பல நண்பர்களுக்கு ஷேர் பண்ணாங்க. எல்லாருக்கான பிரேயரையும் நான் வச்சிருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே நீங்க நினைச்ச காரியம் நீங்க நினைச்சதை விட ரொம்ப சிறப்பாவே நடக்கும், கவலைப்பட வேணாம். உங்களுக்கு என்னைக்காவது டைம் கிடைக்கிறப்ப ஒரு வாட்டி தன்வந்திரி பெருமாள், ஸ்ரீ ராமானுஜர், ஹனுமார், கருடன் பிளஸ் முருகர், பிள்ளையார் உள்ள இந்த சிறப்பான கோயிலுக்கு ஒரு வாட்டி விசிட் அடிச்சு கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு போறப்ப ஏதாவது கான்டாக்ட்ஸ் டீட்டெயில் ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, நான் தரேன். கண்டிப்பா நீங்க சேவிக்கணும். உங்களுக்கான பிரேயரை நான் வச்சிருக்கேன். மறுபடியும் நீங்க போய் இன்னொரு வாட்டி கும்பிட்றப்ப இன்னும் சிறப்பான ஒரு விஷயமா அது அமையும். உங்களுக்கான தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீங்க மகிழ்ச்சியோடையும் ஆரோக்கியத்தோடையும் சிறப்பா வாழணும்னு நினைச்சுக்கிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். மிக்க நன்றி ஆதரவுக்கு.
குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, ஒன்றும் இல்லை கோவிந்தா, குறை ஒன்றும் இல்லை கோபாலா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா. கண்ணா உன் மனதை கண்டதில்லை கண்ணா, கண்டதில்லை கண்ணா. குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை கோபாலா, குறையொன்றும் இல்லை கண்ணா. குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை கோபாலா. கோவிந்தா உன் மனதை கண்டதில்லை கோவிந்தா, கண்டதில்லை கோவிந்தா. கண்ணுக்கு ஏறு பார்க்கு கண்ணுகின்ற கண்ணா, கண்ணுகின்ற கண்ணா, கண்ணுகின்ற கண்ணா. கோவிந்தா உன் மனதை கண்டதில்லை கோவிந்தா, கண்டதில்லை கோவிந்தா. குறையொன்றுமில்லை மறை மூர்த்தி கண்ணா, குறையொன்றுமில்லை கண்ணா. குறையொன்றுமில்லை கோவிந்தா. குறையொன்றுமில்லை மறை மூர்த்தி கண்ணா.
குறையொன்றுமில்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா. கண்ணன் குறையொன்றுமில்லை. காட்சி தந்தாலும் புரிந்தாலும் வாட்சி வார்த்தல் பெருந்தாலும் கண்ணன் கருணை மெய்தான் கேட்பென் என்னும் பொறாது என் மனத்துக்கு குறை ஒன்றுமில்லை. எனக்கும் இருபதம் கேட்டேன், ஈசன் அருள் செய்தான், ஐயன் அருள் செய்தான், இறைவன் அருள் செய்தான். எனக்கும் இருபதம் கேட்டேன், ஈசன் அருள் செய்தான், ஐயன் அருள் செய்தான், இறைவன் அருள் செய்தான். குறையொன்றுமில்லை கோவிந்தா. காட்சி தந்தாலும் புரிந்தாலும் வாச்சி வாசல் பெருந்தாலும் கண்ணன் கருணையை மெய்தான் கேட்பென் இன்னும் பொறாது என் மனத்துக்கு குறை ஒன்றுமில்லை. எனக்கும் இருபாதம் கேட்டேன், ஈசன் அருள் செய்தான், ஐயன் அருள் செய்தான், இறைவன் அருள் செய்தான். எனக்கும் இருபாதம் கேட்டேன், ஈசன் அருள் செய்தான், ஐயன் அருள் செய்தான், இறைவன் அருள் செய்தான். குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.